ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன், லைவ்ல வந்து unit seven வந்து ஃபினிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ இனிமேல் லைவ் ஏன் அப்படின்னா லைவ் வரலை அப்படின்னா லைவ்ல வந்து வீடியோ கிளியராக தெரிய மாட்டேங்குது. ஸோ நான் அதை அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், எனக்கு அது வீடியோ சுத்தமாக கிளியராகவே இல்லை. ஸோ அது யாருக்காக யூஸு, யாருக்குமே யூஸ் இல்லாமல் போயிடும். சரி ஓகே, யூஸ் ஆகிற மாதிரி ஒரு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா அது யூஸாக இருக்கணும் மற்றவங்களுக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இதை நான் சூஸ் பண்ணேன். ஸோ இனிமேல் உங்களுக்கு வந்து unit seven வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக வந்துடும். ஓகேங்களா? ஓகே. ஸோ திரிகடுகம் ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் வந்து போட்டிருப்பேன். ஓகேங்களா? நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் வந்து நீங்கள் unit seven syllabus wise Tamil சொல்லி போடுங்க, உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அல்லது நீங்கள் என்னோடய சேனலில் உள்ளே என்ட்ராகி நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இதில் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதில் லைவில் கன லைவில் இருக்கும். இது வந்து நான் இனிமேல் வீடியோவாக உங்களுக்கு போடுவேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திரிகடுகம் அப்படி அப்படின்னு பார்க்குறோம். ஓகேங்களா? இது வந்து முன்னாடியே எழுதின நோட்ஸ். ஓகேங்களா? ஸோ நான் வந்து கடகடன்னு எழுதியிருப்பேன். ஸோ அதனால தான் ஸோ லைவ் போட்டால் கனெக்ட் ஆகாதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவாக நான் போடுறேன். ஓகேங்களா? ஓகே. திரிகடுகம் நல்லாதனார். இப்போ திரிகடுகம் அப்படின்னா திரிகடுகம்னாலே எப்போவுமே எழுது நல்ல விஷயத்தை தான் சொல்லும். அப்போ நல்லது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? திரி அப்படின்னா என்னது, மூணு. ஸோ இப்போ மூணு நல்ல விஷயத்தை வந்து சொல்லும் அப்படின்னு சொல்லி ஞாபகம். அப்போ திரிகடுகம் நல்லாதனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல் பற்றி காயினும் சான்றாண்மை குன்றாண்மை இம்மூன்றும் தூயவும் என்பார் தொழில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குளிச்சுட்டு சாப்பிடுங்கப்பா. ஓகே, எவ்வளோ பெரிய இப்போ நல்ல பயன் கிடைச்சா கூட பொய் சொல்லாமல் இருங்கப்பா. ஓகே, உடல்லாம் ரொம்ப தளர்ந்து போனால் கூட அறிவு ஒழுக்கங்களில் குன்றாமல் இருங்கப்பா. அப்படி இருந்தீங்க அப்படின்னா இந்த இந்த இப்படி இருந்தீங்க அப்படின்னா மனம் மொழி மெய்களால் இது எல்லாமே நீங்கள் தூய்மையுடையதாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு விஷயத்த சொல்லுது. ஓகேங்களா? ஸோ அப்போ மூணு விஷயத்த சொன்னது உங்களுக்கு என்னதுன்னா திரிகடுகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? குளிச்சுட்டு சாப்பிடுங்கப்பா. அதுக்கப்புறம் என்னது, நல்ல பெரும் பயன் கிடைச்சா கூட என்ன பண்ண பொய் சொல்லக்கூடாது. நான் உடல்லாம் வாடி வாடி தளர்ந்து போனால் கூட அறிவு ஒழுக்கங்களில் குன்றாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மூணு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு ஷார்ட்கட் என்னது அப்படின்னா, என்ன சொன்னேன், திரி திரி திரிகடுகம்னாலே நல்ல நல்லது தான் சொல்லும். அப்போ திரி மூணாம் நம்பர் வந்து எப்போவுமே நல்லது தான் சொல்லும். அப்போ மூணு விஷயங்கள் எப்போவுமே நல்லதாக தான் இருக்கும். அப்போ வந்து என்ன விஷயங்கள், உன் பொழுது நீராடி உண்டல். அப்போ இந்த முதல் லைன் வந்து என்னது, நமக்கு நல்ல விஷயத்தை தானே சொல்லுது. ஸோ சாப்பிடும்போது குளிச்சுட்டு சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லுது. அப்போ நல்ல விஷயம் தானே. அப்போ நல்ல விஷயம்னா யார், நம்ம நல்லாதனார். நல்லாதனார் என்ன யார், என்ன நூல், திரிகடுகம். அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, அற உணர்வு உடையாரிடத்து உள்ளவை. ஓகேங்களா?
ஓகே, இல்லார் கொன்றியும் ஈயும் உடைமையும் இவ்வுலகில் நெல்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிருக்கும் துன்புறவு செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர் குல. லாஸ்ட்ல வந்து இம்மூன்றும் இம்மூன்றும் சொல்லி வந்தாலும் உங்களுக்கு வந்து என்னது? திரிகடுகம். மூன்றுனா என்னது? த்ரீ தானே. ஸோ த்ரீ த்ரீ வந்து எப்பவுமே நல்ல விஷயத்த சொல்லும். ஸோ நல்லாதனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்னது இதில் என்ன சொல்லிருக்கு அப்படின்னா, வறியவங்களுக்கு என்ன பண்ணணும்? பொருளை வந்து கொடுக்கணும். இந்த உலகத்துல பொருட்களோட நிலையாமையை வந்து அறிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்தாப்புல என்ன பண்ணணும்? அது நல்ல வழியில நம்ம நிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து எவ்வுயிரையும் துன்புறுத்தாத நிலையில வாழணும். எந்த உயிரையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மூணு விஷயத்த நல்ல விஷயத்த சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இது என்ன சொல்லலாம்? திரிகடுகம் சொல்லலாம். ஓகேங்களா? இதுக்கு இந்த முதல் லைன் வந்துச்சுன்னா நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆஹ் திரிகடுகம் இல்லாருக்கொன்றியும் ஈயும் குடமை உடைமையும் அப்படின்னா அது இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிதானே. அப்போ வந்து மூணு ரூபாய் யாருக்காவது இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? த்ரீ ருபீஸ் யாருக்காவது இல்லைன்னு வச்சுக்கோங்க. இல்லை இல்லாருக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க? கொடுங்க. ஓகேங்களா? த்ரீ ருபீஸ் யார்ட்டாவது இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க? கொடுங்க. ஸோ அப்போ த்ரீ கடுகம் இல்லாருக்கு இல்லாத இல்லாததுக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து புதரில் விதைத்த விதை துற்றின் கண் தூற்றின் கண் தூவிய வித்துன்னு சொல்லி கேட்டிருந்தாங்கல்ல குரூப் ஃபோரில். ஓகேங்களா? அதுக்கே நீங்கள் எழுதலைன்னு சொல்லி கேட்டுறாதீங்க. ஓகேவா? புதரில் விதைத்த விதை. ஓகேங்களா? ஸோ இதை பார்க்கலாம். முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறைவொழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும் இம்மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இதுல என்ன சொல்லிருக்காங்க? அறம் தவறாது பெற்ற தலைமையும். ஓகேங்களா? எந்த அதாவது நேர்மையா இருக்கிற ஒரு தலைமை, ஒரு தலைமையாளர்னா எப்படி இருக்கணும்? எந்த ஒரு தவறையும் செய்யாம நேர்மையா இருக்கணும். ஒழுக்கம் இல்லாத நிறையிலான் கொண்ட தவமும், ஒழுக்கம் இல்லாத ஒழுக்கமே இல்லாமன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு நல்ல ஹேபிட் எதுவுமே இல்லை, அவன் தவம் மேற்கொண்டா அது அது ஒர்த்தா? ஒர்த்து இல்லையே. ஓகேங்களா? நிறை ஒழுக்கம், மேலான ஒழுக்கம், தோற் நிறை ஒழுக்கம்னா உங்களுக்கு என்னது? மேலான ஒழுக்கம். தேற்றாதான் அப்படின்னா கடைபிடிக்காதவன், வனப்புனா அழகு, முறை செய்யான் அப்படின்னா அறம் தவறாது, தூற்றின் கண் அப்படின்னா என்னது? தூற்றின் கண் அப்படின்னா புதர் பத்தி சொல்லுது, வித்து அப்படின்னா விதை. ஓகேங்களா? இதோடைய ஆசிரியர் வந்து யார் உங்களுக்கு? நல்லாதனார். திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல திருத்து திருத்துவூர் அப்படிங்கிற இடத்துல. ஓகேங்களா? அப்போ நல்ல விஷயத்த சொல்லி நம்மளை என்ன பண்றாங்க? திருத்துறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்க? திருநெல்வேலியில உட்கார்ந்து திருத்துறாங்க. என்ன திருத்துறாங்க? நல்ல விஷயத்த நம்ம நம்மளை நல்லவங்களா மாத்துறதுக்கு மூணு விஷயத்த சொல்லி திருத்துறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ திருத்தவூர் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து செரு அடுதோல் நல்லாதான் என பாயிரம் குறிப்பிடுவதனால் இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நல்லாதனார் வந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாதன்னு சொல்லி ஒரு பேர் வந்துருச்சு. ஸோ அப்போ நல்லா செரு அடுதோல் நல்லாதன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நல்லாதனை யாரை சொல்லிப்பாங்க? நம்ம நல்லாதனை சொல்லுவாங்க. ஓகே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ இது இது வந்து என்ன சொன்னா பாயிரம் வந்து குறிப்பிடுதான். இவர் வந்து இவரை வந்து செரு அடுதோல் நல்லாதன்னு சொல்லி பாயிரம் குறிப்பிடுறதுனால இவர் வந்து போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேங்களா? நமக்கெல்லாம் மூணு விஷயத்த சொல்லணும்னா அவர் எப்படி இருக்கணும்? கண்டிப்பாக ஒரு போர் வீரனாக தான் இருக்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஓகேங்களா? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று.
நூறு வெண்பாக்கள் வந்து இதில் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நல்ல இப்போ நல்ல மார்க்குப்பா, இப்போ நூற்றுக்கு நூறு எடுத்துட்டேன் மம்மி அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுங்க, நல்ல மார்க்குப்பா. அப்போ நல்ல மார்க்கு, நல்லாதனார் அப்படின்னா நூறு, நூற்றுக்கு நூறு எடுத்தனா நல்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ நூறு வெண்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சுக்கு மிளகு திப்பலி மருந்துக்கு திரிகடுகம் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. ஓகேங்களா? இந்த சுக்கு மிளகு திப்பலி வந்து என்ன சொல்ல, திவாகர நிகண்டு அப்படிங்கிறத பற்றி சொல் அவ அதில் வந்து சொல்லுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மருந்தை உண்ட மனிதர்களுக்கு உடல் நோய் நீங்கும். அதே மாதிரி இந்த மூணு கருத்து வந்து மக்களுடைய மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, இது புரிஞ்சிருச்சா? திரிகடுகம் இந்த இதில் புரிஞ்சுட்டா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு கருத்து வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மனத்தில் உள்ள அறியாமையை போக்கி உங்களுக்கு வந்து அவரை அந்த குன்றின் மேலிட்ட விளக்கு மாதிரி எப்படி இருக்கும் அந்த மாதிரி விளங்க செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா லெவன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கருக்கும் மூத்தாரே இல்லா அவைக்களனும் பாத்துண்ணும் தன்மை இலா தன்மையிலார் அயலிருப்பும் இம்மூன்றும் நன்மை பயத்தல் இல். இதுக்கு வந்து என்ன ஷார்ட்கட் சொல்லியிருக்கு சொல்லல சொல்லலைல. முறை செய்யான் பெற்ற தலைமையும், முறை செய்யான் அறம் தவறாது பெற்ற தலைமையும், தலைமை ஓகே, ஒரு தலைமை பதவியில இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அறம் தவறாது பெற்ற ஒரு தலைமை பதவியில இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த தலைமை பதவியில இருக்கிறவங்க வந்து இந்த த்ரீ மூணு விஷயத்த ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? முறை செய்யான் பெற்ற தலைமையில அந்த தலைமையாள் இருக்கார்ல, அவர் மூணு விஷயத்த ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கருக்கும், இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கணக்காயர் இல்லாத ஊரும் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? மூத்தாரே இல்லா அவைக்கலனும் பாத்துண்ணும் தன்மையிலார் அயலிருப்பும் இம்மூன்றும் நன்மை பயத்தல். இது மூணு நல்ல விஷயம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கணக்காயர் இல்லாத ஒரு கணக்காயர்னா நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கணக்கு எழுதுறவங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கணக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ கணக்காயர் வீ ஒரு ஊரில் வந்து கணக்கு கணக்கு எழுதுறவங்க வந்து இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒன் டூ த்ரீன்னு சொல்லி எப்படி எண்ணுவார்? ஸோ அப்போ ஒன் டூ த்ரீ அப்படி எண்ணணும்னா கணக்காயர் தேவை. அப்போ த்ரீ வந்து திரிகடுகம், கணக்காயர்னா கணக்கு எழுதுறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த லைன் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ நூறு ப்ளஸ் ஒன்று, ஒன்றுங்கிறது கடவுள் வாழ்த்தை வந்து சொல்லுது. ஸோ அதுவும் திருமாலை பற்றி சொல்கிறாங்க. ஓகேங்களா? யாரை பற்றி சொல்கிறாங்க? திருமாலை பற்றி சொல்கிறாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? திரிகடுகத்துக்கு திருமாலு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திரிகடுகத்துக்கு திருமாலு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? வெண்பா ஆஸ் யூஷுவல் நம்ம சொன்னோம்ல வெண்பா. ஓகே, திரினா என்னது? மூன்று. கடுகுன்னா என்னது? காரமுள்ள ஒரு பொருள். நெக்ஸ்ட் வந்து இம்மூன்றும் இம்மூவர் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் வந்து எல்லா இடத்துலையும் வரும், எல்லா பாடல்லையும் வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் வந்து இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து அறுபத்தாறு பாடல்கள் வந்து நன்மை தருவதாக இருக்கும். முப்பத்தி நாலு பாடல்கள் வந்து தீமை தர்றதையும் சொல்லி பற்றி சொல்லும். ஓகேங்களா? அறுபத்தி ஆறு முப்பத்தி நாலு. ஓகேங்களா? அறுபத்தி ஆறு இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க? அறுபத்தாறு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நூறுலேருந்து அறுபத்தாறு கழிச்சுனா எத்தனை வரும்? முப்பத்தி நாலு தானே வரும். ஸோ அப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அறுபத்தாறு நன்மை, முப்பத்தி நாலு தீமை. ஓகே, கணவன் மனைவி வாழ்க்கையை பற்றி முப்பத்தஞ்சு பாடல்களில் சொல்கிறாங்க. ஓகேங்களா? கணவன் மனைவி மனைவி ப வாழ்க்கை வந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் நல்லா இருக்கும், இன்னும் ஓரளவுக்கு மெச்சூர்டு வந்திருக்கும். அப்போ முப்பத்தஞ்சு பாடல்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். முந்நூறு அறக்கருத்துக்கள் வந்து இதில் இருக்குது. ஓகேங்களா? திரிகடுகத்தில் த்ரீ இருக்குது. ஸோ த்ரீல ரெண்டு ஜீரோ போட்டிங்கன்னா முந்நூறு. ஸோ முந்நூறு அறக்கருத்துக்கள் இதில் இருக்குது. ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய முக்கிய அடிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நெஞ்சம் அடங்குதல், நெஞ்சம் அடங்குதல் வீடாகும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நெஞ்சம் அடங்கு, இப்போ நெஞ்சம் அடங்குதல் வீடாகும். திரிகடுகத்தை இருக்குல்ல, அந்த திரிகடுகத்தை நீங்கள் வாய்க்குள்ள அப்படி போடுறீங்க, நெஞ்சுக்குள்ளே போய் அடைச்சி அடைச்சிக்கிட்டு. ஓகேங்களா? அப்போ நெஞ்சுக்குள்ளே போய் என்ன ஆயிடுச்சு? அடங்கிட்டு. அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, திரிகடுகத்தை வாய்க்குள்ளே போட்டோன்னே நெஞ்சுக்குள்ளே போய் அடங்கிட்டு. ஓகே, நெஞ்சு அடங்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து வேளாளன் என்பான் விருந்திருக்க உண்ணாதான். வேளாளன் என்பான் விருந்திருக்க விருந்திருக்கு உண்ணாதான் இப்படின்னு போட்டிருக்கு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? வேளாளன் என்பான் விருந்திருக்கு. இப்போ வந்து ஒரு வேளாளன் ஒருத்தன் வாரான்னு வச்சுக்கோங்க. ஓகே, அவனோட விருந்துக்கு வந்து இந்த திரிகடுகத்தை வச்சா என்ன பண்ணாம என்ன பண்ண மாட்டானா? உண்ண மாட்டானா. ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கலாமா? ஓகே, வேளாளன் ஒருத்தன் வருவான். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம்? அந்த திரிகடுகத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? வாய்க்குள்ளே போடுறோம். அது நெஞ்சில் போய் என்ன பண்ணுது? அடைச்சிக்கிறது. அப்போ நெஞ்சம் அடங்குதல் வீடாகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வேளாளன் என்பான் விருந்திற்கு உண்ணாதான். அதாவது வேளாளன் ஒருத்தன் வாரான், வந்துட்டு சும்மா ஒரு ஷார்ட்கட் தான். ஓகேங்களா? ஸோ வேளாளன் ஒருத்தன் வாரான், வா வந்துட்டு அதை என்ன பண்ணுறான்? திரிகடுகத்தை வந்து ஓரமாக வைக்கிறாங்க, சுக்கு மிளகு திப்பிலியா. அவன் என்ன பண்ணுறான்? உண்ணாம உண்ண மாட்டேங்கான். ஸோ அப்போ உண்ணாதான் அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் தாளாளன் என்பான் கடன்பட வாழாதான். தாளாளன் என்பான் கடன்பட வாழாதான். தாளாளன் இது எப்படி வச்சுக்கோங்க? வேளாளன் தாளாளன், அதுக்கு ஆப்போசிட் ஆப்போசிட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. வேளாளன் தாளாளன் கடன்பட வாழாதான். ஓகேங்களா? அல்லது இந்த திரிகடுகத்தை வந்து தாளாளன் வந்து என்ன சொல்லுவான்? நீங்கள் அவனுக்கு வந்து விருந்து வச்சோன்னா என்ன பண்ணுவான்? கடன்படாமல் வாழ்வான். அந்த இதை சாப்பிட்டுட்டு திரிகட திரிகடுகத்தை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவான்? கடன்படாமல் நல்ல ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகாமல் கடன்படாமல் வாழ்வான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நிறை நெஞ்சம் உடையானை நல்குரவு அஞ்சும். நிறை நெஞ்சம் உடையானை நல்குரவு அஞ்சும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, திரிகடுகம் நெஞ்சுக்குள்ளே போச்சு அடங்கிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறை நெஞ்சம் உடையானை, அவனோட அதனால நிறைவாக நம்ம நெ நெஞ்சத்தில் வந்து நம்ம சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோ, நல்லது விஷயம் நடக்கும். அப்போ நிறை நெஞ்சம் உடையானை நல்குரவு அஞ்சும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நிறை நெஞ்சம், அதாவது நெஞ்சத்துக்குள்ளே நல்லா நிறைவாக போயிட்டு அப்படி போயிடுச்சுன்னா நல்குரவு நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? திரிகடுகத்தை சாப்பிட்டா இதெல்லாம் நல்லது நடக்கும்னு சொல்லி சும்மா ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. நட்பின் கொ நட்பின் கொழுரனை பொய் வழங்கின் எல்லாரும். நட்பின் நட்பின் கொழுரனை பொய் வழங்கி எல்லாரும். ஆ நம்ம இது எப்படி வச்சுக்கலாம்? திரிகடுகத்தை நம்ம ஃப்ரெண்டுகிட்ட வந்து சொல்லி, நட்புகிட்ட சொல்லி, பொய் சொல்லியாவது நம்ம என்ன பண்ணணும்? அவனை வந்து அவன்கிட்ட வழங்கிடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம நட்புகிட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்டை வந்து என்ன பண்ணுவோம்? பொய்யை சொல்லியாவது நம்ம என்ன பண்ணுவோம்? இந்தாடுறான்னு சொல்லி அவன்கிட்ட திரிகடுகத்தை சாப்பிட சொல்லணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கொண்டான் குறிப்ப குறிப்பறிவால் பொண்டாட்டி.
ஒய்ஃப் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த திரிகடுகத்தை கொடுப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்ணிற்கு அணிகலன் நாணுடைமை. பெண் பெண்ணிற்கு அந்த உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்டாட்டி வந்து என்ன பண்ணுறாங்க, திரிகடுகத்தை வந்து கொடுக்குறாங்க. கொள்வாங்க, கொடுப்பாங்க. அப்புறம் குறிப்பாக குறிப்பாக கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பெண்ணிற்கு அணிகலன் நாணுடைமை. உடனே என்ன பண்ணுவாங்க, அதை கொடுத்துட்டு அப்படி ஒரு நான் ஒரு நான் நான் என்ன சொல்றது, அணிகலன்லாம் அணிஞ்சிட்டு அது ஒரு அழகாக அப்படி இப்படின்னு நின்றுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை. இது அந்த லைனில் வரும்ல, தோல்வற்றி சாயினும் அந்த மூணு இதில் வரும்ல, ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, இதில் வந்து வைணவர் சமயத்தை சேர்ந்த வந்து நல்ல விஷயத்த சொல்லணும்னா வஞ்சிக்கிட்டே தான் சொல்லுவாங்க சில பேர். ஏய் செய் செய்ய புரிய இல்லையா ம் அப்படின்னு வஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ வைணவர் சமயத்தை சேர்ந்த நூறு பாடல்கள் ஆஸ் யூஷுவல் படிச்சது. இன்னொன்று என்னன்னா, நல்விருந்து நல்விருந்து ஓம்பலின் நட் நட்டாலாம் வைகளும் இல்லரும் செய்தலின் ஈன்றதாய் தொல்குடியின் மக்கட்பிறலின் மனைக்களத்தி இம்மூன்றும் கற்புடையால் பூண்ட கடன். அப்போ இப்படி கேட்டாலும் கேட்பாங்க, கற்புடையால் பூண்ட கடன். கற்புடையால் கேட்கலாம், ஃபர்ஸ்ட் லைன் கொடுத்து கேட்கலாம். கற்புடையால் பூண்ட கடன் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? சுக்கு மிளகு திப்பலி வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கற்பு வந்து நல்லா குழந்தையில வ வயிற்றுல குழந்தை கற்பு அப்படின்னு சொல்லி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. கர்ப்பம் அப்படின்னு சொல்லி அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அல்லது எந்த ஒரு கடனும் இல்லாமல் இருக்கலாம். கற்புடையால் வந்து எந்த ஒரு கடனும் இல்லாமல் இருக்கலாம். அந்த சுக்கு மிளகை சாப்பிட்டாங்க அப்படின்னா கற்புடையால் வந்து என்றைக்கும் கடன் இல்லாமல் இருக்கலாம். சுக்கு மிளகை திப்பலியை சாப்பிடணும். நல்விருந்து ஓம்பலின் நட்டாலாம், ஒரு நல்ல விருந்து வந்து வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த திரிகடுகத்தில் என்னெல்லாம் வந்துட்டு ஒரு பார்த்தலாமா? அந்த பாட்டை மட்டும் பார்த்தலாமா? திரிகடுகம் நல்ல விஷயத்த சொல்கிறாங்க நல்லாதனார். அதை வந்து அதாவது சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், குளிச்சுட்டு சாப்பிடணும். இது நல்ல விஷயம் தானே. ஸோ ஓகே, தூவியும் என்பார் தொழில். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு என்ன ஷார்ட்கட் சொன்னேன்? அதாவது திரிகடுகம், அதாவது ஒரு மூணு மூணு ரூபாய் வந்து த்ரீ ருபீஸ் வந்து இல்லாருக்கு, யாராவது இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்க, ஈயும் உடைமையும் அவங்களுக்கு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு தலைமை தலைமை பதவியில் இருக்க ஒருத்தன் வந்து முறை செய்யான் பெற்ற தலைமை, அதாவது முறை செய்யாம் பெற்ற தலைமையில் இருக்கிற ஒருத்தர் வந்து மூ மூ த்ரீ கடுகம் வந்து சாப்பிடணும், அல்லது ஒரு மூணு விஷயத்த வந்து மக்கள் கிட்ட சொல்லணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து கணக்காயர். கணக்காயர் இல்லாத ஊர் வந்து எப்படி இருக்குமா, அது ஒன் டூ த்ரீ அப்படிங்கிறத என்ன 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 முடியாது அவரால். ஸோ கணக்காயர் இல்லாத ஊரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நன்மை பயத்தல். நெக்ஸ்ட் வந்து இந்த இதெல்லாம் நான் சொல்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த மேற்கோள் ஓகேங்களா, ஷார்ட்கட் சொன்னல, நெஞ்சில் போய் அடைச்சிக்கிட்டு வேளாளன் வந்து என்ன பண்ணான், விருந்துக்கு உண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான். தாளாளன் வந்து என்ன பண்ணான், தான் உண்ணதுனால என்ன பண்ணுறான், கடன்படாமல் வாழ்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த க திரிகடுகம் வந்து நெஞ்சில் போய் நிறை நெஞ்சில் போய் நல்லா போய் அடைச்சிக்கிட்டு உள்ளே போயிடுச்சு. ஸோ நல்ல விஷயந்தான். ஸோ நல்குரவு நட்புக்கு வந்து நம்ம நட்புக்கு வந்து பொய்யை சொல்லியாவது அந்த திரிகடுகத்தை வந்து நம்ம கொடுத்துறணும். நெக்ஸ்ட்டு வந்து பொண்டாட்டி தான் கொடுப்பாங்க. ஸோ அதை கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த பெ அந்த பெண் வந்து என்ன பண்ணுவாங்க, அணிகலன் அடைஞ்சிட்டு அணிகலன் அணிஞ்சிட்டு சும்மா நாணுடைமையாக நிற்பாங்க. அப்புறம் இந்த தோல்வெட்டி சாயனம் அந்த பாடலில் வரும். ஸோ அந்த விருந்தில் வந்து அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுறாளாம், கொடுக்குறாளாம், திரிகடுகத்தை வந்து கொடுக்குறாளாம். லாஸ்ட் வந்து கற்புடையால் பூண்ட கடன். கற்புடையால் வந்து இந்த கடுகத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா, திரிகடுகத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா கடன் இல்லாமல் வாழ்வாலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த திரிகடுகத்தில் உள்ள சோர்ஸ் எல்லாமே முடிஞ்சிட்டா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் ஒன் என்ன வரும் அப்படின்னா இன்னா நாற்பது வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இன்னா நாற்பது, சிறுபஞ்ச மூலம், இது மாதிரி வரிசையாக உங்களுக்கு வந்து வந்துடும். ஓகே, ஔவையார் பற்றியது, நாமக்கல் கவிஞர், எல்லா பேரும் வந்துடும். ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னது அப்படின்னா, உங்களுக்கு சப்போஸ் இந்த இது புரியலை அப்படின்னா நீங்கள் வந்து ஜெனி டிஎன்பிஎஸ்சி மோட்டிவேஷன் சொல்லி ஒரு சேனல் இருக்கும். அந்த சேனல் நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? அவங்க உண்மையிலே சூப்பராக நடத்தியிருப்பாங்க. அவங்களோட ரெஃபர் தான் இது. எனக்கு அவங்களோட இது ரொம்ப பிடிக்கும். நான் அவங்களோட இதை ரெஃபர் பண்ணி தான் நான் சொல்கிறதுனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அவங்க இதை தாராளமாக பார்க்கலாம். அவங்க வந்து புக்கை வச்சு சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை பாருங்கள். ஏன்னா இது வந்து எனக்கு வந்து இது லைவ், எனக்கு வந்து அதிகமாக அமௌண்ட் வரும் இதில் அப்படிலாம் கிடையாது. என்னை பொறுத்தவரை இது இந்த இதை படி எல்லோரும் படிக்கிறோமா, ஸோ அது நல்ல விஷயம் தானே. ஸோ நான் கற்றுக்கிட்ட விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், அவ்வளோதான். இதில் எனக்கு இது கெட்டது நடந்தாலும், இது ஒருவேளை நான் செலக்ட் ஆகாமல் இருந்தாலும் எனக்கு பரவாயில்லை. ஏன்னா நான் ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நான் வச்சுக்கிட்டே இருந்தால் தான் தப்பு. எனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வந்து எனக்கு ஒன்றும் தப்பாக தோணலை. ஓகேங்களா? Okay friends, bye, thank you.